இந்த எதிர்க்கட்சியினர் பலர் எமது அரசாங்கத்தை பற்றி விமர்சனமாக பல குற்றங்களை கூறிக்கொண்டிருந்தார்கள். நாங்கள் அவர்களிடம் ஒன்றை கேட்கின்றோம். இதற்கு முதலில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் முதல் நீங்கள் என்னத்தை கூறினீர்கள்? தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்தால் இந்த நாட்டின் டொலர் பெறுமதி அதிகரிக்கும், எண்ணெய் இல்லாமல் போகும், எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும், மின்சாரம் தடைப்படும் என்று பல வதந்திகளை பரப்பினீர்கள். ஆனால் இன்று அது எதுவும் நடைபெறவில்லை. இந்த ஓராண்டுகளில் நாங்கள் இந்த பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலையில் பேணி பாதுகாத்திருக்கின்றோம். நாங்கள் வாகன இறக்குமதியை அனுமதித்த போது பலர் கூறினார்கள், எமது நாட்டின் டொலர் பெறுமதி அதிகரிக்கும், எமது நாட்டின் டொலர் பெறுமதி அதிகரிக்கும் என்று. ஆனால் இந்த நாட்டில் டொலர் பெறுமதி என்பது பொருளாதாரம் என்பது ஸ்திரமான நிலையில் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே நேரம் சுற்றுலாத்துறையை எடுத்துக்கொண்டால் இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி மாளிகைகளை கூட எமது நாட்டின் ஜனாதிபதி இவர்கள் சுற்றுலாத்துறைகளிடம் ஒப்படைத்து நிற்கின்றார்கள். ஏனென்றால் இந்த நாட்டை சுற்றுலாத்துறையில் இந்த நாட்டை மேலும் முன்னேற்றும் போது இந்த நாடானது மக்களுடைய செல்வங்கள் அதிகரிக்கும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் பயணித்திருக்கின்றனர் இலங்கையை நோக்கி. அந்த வகையில் நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்தை பொறுத்தவரைக்கும் இந்த சுற்றுலா பயணிகள் வருகை என்பது குறைவாக இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற சுற்றுலா மையங்களை இனங்காணாத பின்னோக்கி நிற்பதற்கு காரணம் அந்த பிரதேசங்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகளை வருகையை தடுத்திருக்கிறது. அந்த வகையில் எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் வடமாகாணத்திற்கு வந்து உரையாற்றும் போது கூறியிருந்தார், அதிகளவான பிரதேசங்களை வடமாகாணத்தில் சுற்றுலா வலயங்களாக இனங்கண்டிருக்கிறோம். அந்த வகையில் அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு சிறந்த உதாரணமாக பூநகரியில் இருக்கும் கௌதாரிமுனை பிரதேசத்தை ஒரு சுற்றுலா வலயமாக மாற்றுவதற்கு 200 ஏக்கர் காணியை இனங்கண்டிருக்கிறோம். அந்த பிரதேசத்தில் பலர் இன்று முதலிடுவதற்கு பூநகரி பிரதேசத்தை நோக்கி புலம்பெயர் தேசத்தில் இந்த உறவுகள் இன்று பூநகரி பிரதேசத்தை நோக்கி நகர்கின்றனர்.